ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெஜ்ஜு குருமா செய்யலாங்க. கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. உங்கள்கிட்ட ரெண்டு காய் இருந்தாலும் அதையும் வச்சு செய்யலாங்க. எண்ணெய் சூடாகட்டுங்க. பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இதுலேயே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேங்க. தக்காளி ஓரளவு வதங்கினா போதுங்க. இப்போ காயை சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் உப்பும் போட்டு வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க. ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. காய் வேகட்டுங்க. குருமாவுக்கு தேங்காய், பெருஞ்சீரகம், கசகசாங்க, கரம் மசாலா பொருளுங்க, முந்திரி பருப்பு ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. தேங்காவோட பச்சை வாசனை போக.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கும் நல்லா இருக்குங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. வெஜ்ஜு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.